அண்ணன் வந்து கலெக்டர், தம்பி சாதாரண வேலையில இருக்கான். அப்ப அண்ணனுக்கும் தம்பிக்கும் உறவு எப்படி இருக்கும் என்று நினைக்கிறீர்கள்? என்னங்க சொல்லுங்க. சரியா இருக்காது. அவ்வளவுதான். அவங்க சரியா இருந்தாலும் அவங்க வீட்டுக்காரம்மாக்குள்ள உறவு ஒரு நாள் சரியா இருக்காது. அண்ணன் வந்து கலெக்டர் உத்தியோகத்துல இருக்கா, தம்பி சாதாரணமா இருக்கான். அண்ணன் பொண்ணுக்கு கல்யாணம். தம்பிக்கும் அண்ணனுக்கும் கொஞ்ச நாளாவே பேச்சுவார்த்தை இல்லை. ஏன் வீட்டுக்காரம்மா ரெண்டுத்துக்கும் பயங்கர சண்டையா போச்சு. அதனால தம்பிக்கு அண்ணன் போஸ்ட்ல அனுப்பிச்சுதான் கல்யாண பத்திரிக்கை. தம்பி உடனே சொல்லிட்டான், அட பாவி, உன்னோட வீட்டு கல்யாணத்துக்கு மந்திரிகள்லாம் வருவாங்க, பெரிய பெரிய ஆளுங்க வருவாங்க, ஆனா தம்பிக்கு நேரம் வந்து பத்திரிக்கை கொடுக்கலையா, நான் வரமாட்டேன் கல்யாணத்துக்குன்னு சொல்லிட்டான். மனசு கூட சொல்லிட்டான் தம்பி. தம்பியோட மனைவிக்கு அன்னைக்கு கல்யாணம் பக்கத்துல தான், எல்லாம் ஒரு தெருவுல தான். பெரிய லைட் எல்லாம் போட்டு வீட்டுல கார் காரா வருதா. தம்பி மனைவி சொல்லி, நான் வேணா போய் பார்த்துட்டு வரேன், போகாத அவமானப்படுவேன், அப்புறம் வந்து ஆயுசு முழுக்க என்னோட சண்டை போடுவான், போகாதன்றான். அந்த அம்மா காசை எவ்வளவு நகை போட்டிருக்காங்க, சும்மா போய் ஒரு நோட்டம் பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போறான். அவ போன உடனே அண்ணன் மனைவி எதிரில் வரா, என்னம்மா அவர் வரலையா, நீங்க நேரம் வந்து கூப்பிட்டுருந்தா வந்திருப்பாரு, எங்களுக்கு மானம் இல்லையா, அப்ப நீ வந்திருக்க, இந்த வாய் இருக்கிற மட்டும் உன் வீட்டு கல்யாணத்துக்கு யாரும் வர கல்யாணம் பந்தல் வாசலை தாண்ட விட்டுருவோம். அவர் அண்ணன் வந்துட்டாரு, சரி சரி போ போ, கல்யாணம் நேரம் டைம் ஆச்சு போ. சோ தம்பி மனைவி உள்ள போய் உட்காந்துக்கிறான். அவளுக்கு அவளுக்கு மாத்திரம் அவ வயிற்றுல இருந்த நெருப்பு வெளியில வந்தா காது வழியா புகை வந்துருக்கும், அப்படி பொறாம. அண்ணன் அங்கேயும் இங்கேயும் ஓடுறாரு, அமைச்சர் வராருன்னு சொல்லிட்டாங்க. அமைச்சர் வராருன்னு கட கட கடன்னு ஓடுற பாருங்க, அப்படியே மாடிப்படியில இருந்து கீழே விழுந்து காலில் மல்டிபிள் பிராக்சர் ஆயிடுச்சு. யாருக்கு? அண்ணனுக்கு. அவர் பொண்ணுக்கு தான் கல்யாணம் இப்போ. ஒருத்தருக்கு மாத்திரம் குழு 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 குழு. உடனே என்ன செய்யுதுன்னு தெரியல. அவங்க சம்பிரதாயப்படி இந்த மாதிரி கட்டிக்கிட்டு போட்டுக்கிட்டு எல்லாம் கல்யாண பந்தல்ல நிக்க கூடாது. ஏன்னா அப்பா தானே நின்று கல்யாணம் செய்யணும், நிக்க கூடாது. அப்ப அண்ணனுடைய மனைவி சொல்ற, கல்யாணத்தை தள்ளி வச்சிடலாம், உங்களுக்கு இப்படி ஆன பிறகு எப்படி நடத்த முடியும்? அண்ணன் சொல்றான், தள்ளக்கூடாது, கல்யாணத்துக்கு நல்ல தேதி வச்சிருக்கோம், எல்லாரும் வந்துட்டாங்க, மாப்பிள்ளை வீட்டுல எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, தேதியை தள்ளக்கூடாது. என்ன செய்யுது என்ன செய்ய? அண்ணன் சொல்றான், என் தம்பியை போய் யாராவது கூட்டிட்டு வாங்க. அண்ணன் சொல்றான். தம்பி மனைவி சொல்றா, அவர்லாம் வரமாட்டார், நீங்க நேர்ல கூட வந்து கூப்பிடல, அவர் என்ன ஓடி வருவாரா, அவர் வரமாட்டார். அண்ணன் மனைவி சொல்றா, அவரை எதுக்கு கூப்பிடுறீங்க? இந்த ஒரு விஷயத்துலதான் ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்க. தம்பி வரக்கூடாதுன்ற விஷயத்துல ரெண்டு பேரும் ஒத்துமையா இருக்காங்க. அண்ணன் சொல்றா, கூப்பிட்டு பாருங்க, வந்தா சரி, வரலன்னா ஓகே. ரெண்டு பேரும் ஓடுறாங்க. கல்யாண நேரம் நெருங்கிட்டே இருக்கு, முகூர்த்த நேரம். வருவானா வரமாட்டானா, வருவானா வரமாட்டானா? தம்பி மன மனைவி மனசுக்குள்ள வேண்டிக்கிறான், வரக்கூடாது, அவர் வரக்கூடாது, அவர் அண்ணன் மனைவி மனசுக்குள்ள வேண்டிக்கிறான், அந்த என் மைத்துனன் வரக்கூடாது வரக்கூடாது வரக்கூடாது. கடைசி அந்த நேரம் வந்து தம்பி வந்துட்டான். அண்ணே உனக்கு என்ன ஆச்சு?
டேய் பிராக்சர் ஆயிடுச்சு, ஒண்ணு யோசிக்காத, டைம் இல்ல, எனக்கு வாங்கி வச்சிருக்கிற பட்டு வேஷ்டியை நீ கட்டிக்கோ, போய் மணமேடையில நில்லு, பொண்ணு கல்யாணத்தை நீ தான் நடத்தணும். இது பாருடா, நமக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், ஆனா நான் இருக்கிற இடத்துல நிக்கிறதுக்கு இந்த உலகத்துல இன்னும் ஒரு ஆள் இருக்கான்னா அது நீ மாத்திரம் தானே. அண்ணன் சொல்றேன். நீங்க எவ்வளவு பேருக்கு இங்க காஞ்சிபுரம் மக்கள் ரொம்ப அன்பானவர்கள். ஆனா யாராவது ஒரு வீட்டுல நீங்க விலக்கி வைத்த உறவுக்காரர் யாரோ ஒருத்தர் இருப்பார். அண்ணனா இருக்கலாம், தம்பியா இருக்கலாம், பெரியம்மா மகனா இருக்கலாம், சித்தப்பா மகனா இருக்கலாம், யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. பெண்களுக்கு நிறைய பேர் அப்படி இருப்பாங்க. நேத்து ஒரு அம்மா என்ன சொல்லுது, எங்க நாத்தனார் வீட்டுக்கே நான் போகிறது இல்லை. எதனாலம்மா? நான் அவங்க வீட்டு கல்யாணத்துல வடச்சட்டியில வெந்தேன், கடைசியில முந்நூறு ரூபாய் புடவை எடுத்து கொடுத்தது. எனக்கே பக்குறது, முந்நூறு ரூபாய் புடவைனா ரொம்ப சுமார் தானுங்க. எப்பமா நடந்தது? போன வாரமா? இல்ல இல்ல. போன வருஷமா? இல்ல இல்ல. எப்ப நடந்தது? அது ஆச்சு இருபத்தி ரெண்டு வருஷம். இந்த படைப்பால வந்த நீலாம்பரி ஒரே கேசட்டை பார்த்த மாதிரி இந்த அம்மா இருபத்தி ரெண்டு வருஷமா வடை சுட்டதையே நினைச்சு கொண்டு இருக்கு. அந்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்க தானே. இந்த கதையை படிச்ச உடனே ஒரு நிமிஷம் இந்த உறவை நினைச்சு பாருங்க. உறவுகளுக்கு என்று ஒரு பலம் இருக்கிறது. என்ன பலம் தெரியுமா? இந்த ஸ்தானம்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. நீ இருக்கிற இடத்துல உன் தம்பியோ உங்க அண்ணனோ தான் இருக்க முடியும். நீ வைக்கிற காலை உங்க அக்காவோ தங்கச்சியோ தான் வைக்க முடியும். உனக்கு ஆயிரம் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம், பேஸ்புக்லயே ஐநூறு ஃப்ரெண்ட் இருக்காங்க. ஆனா நீ நிக்கிற இடத்துல நிக்கிற தகுதி அவங்க யாருக்கும் கிடையாது. உறவுக்கு மாத்திரம்தான் அந்த தகுதி. நல்லா இருக்கிறப்ப ஆயிரம் சண்டை போட்டுக்கலாம், பிச்சு வந்துடலாம். ஒரு பிரச்சனை வந்தா கூட வந்து நிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட உறவுக்கார இல்லைன்னா அப்பத்தான் இந்த உலகத்துல முதல் முறையா நாம் அனாதைகளாக மாறிவிடுவோம். சூடாமணியுடைய இந்த கதையை படித்த உடனே திறவாத வாசல்கள் திறக்கும். இப்படித்தான் நண்பர்களே, கதைகள் நமக்கு என்ன கொடுக்கும் என்றால், வாழ்க்கையில் நாம் பார்க்க தவறிய பக்கங்களை கதைகள் தான் நமக்கு அறிமுகம் செய்து வைக்கும். நாம் வாழ முடியாத வாழ்க்கையை வாழ்கின்ற அனுபவத்தை புத்தகங்கள் மாத்திரம்தான் நமக்கு கொடுக்க முடியும். நீங்க எந்த பெரிய எழுத்தாளரையும் எடுத்து கேட்டு பாருங்க, முதல் முதல்ல எதை படிச்சீங்கன்னு. ரஷ்யன் நாவல்ஸ் தான் அவங்க படிச்சிருப்பாங்க. ரஷ்யன் நாவல்ஸ்ல படிக்கிற போது ரஷ்யாவில குளிர் எப்படி இருக்கும்னு சென்னையில காஞ்சிபுரத்துல இருக்கிற நம்மளால புரிஞ்சிக்கவே முடியாது. ஆனா அந்த கதையை படிக்கிற போது அந்த ரஷ்யன் ஸ்டெப்பீஸ் அந்த குளிர்ல நிக்கிற ஒரு உணர்வை ஒரு எழுத்தாளனுடைய எழுத்தும் சொல்லும் நமக்கு கொடுக்கும் என்றால் அதுதான் எழுத்தின் சக்தி. அதனால்தான் எங்க மகாகவி பாரதி சொன்னா, எழுதுகோல் தெய்வம் என்று சொன்னார். ஒரு எழுத்தாளனுக்கு இன்னைக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிற ஒருத்தனுக்கோ பணக்காரனுக்கு ஒருத்தனுக்கோ கிடைக்கிற பெரும் புகழ் எழுத்தாளனுக்கு ஒருவேளை கிடைக்காம இருக்கலாம். ஏன் ஒரு பேச்சாளனுக்கு கிடைக்கிற புகழ் கூட எழுத்தாளனுக்கு கிடைக்கிறதுன்னு சில பேர் சொல்லலாம். தவறு. மத்தவங்க எல்லாரும் காலத்துல காணாம போயிடுவாங்க, ஆனால் எழுத்தாளன் வாழ்ந்து கொண்டே இருப்பான். அதனாலதான் வள்ளுவரை இன்றைக்கும் காண்பித்து நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்றோம். வள்ளுவரை சொல்லிட்டே இருக்கோம். என்ன சொன்னா வள்ளுவர்? ஒரே ஒரு விஷயம் சொன்னா, எந்த வேலையை செய்யறதுக்கு முடியும், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் தான். எவ்வளவு சிம்பிளா சொல்லிட்டான். திங்க் பிக் என்று இன்றைக்கு ஆங்கிலத்துல எல்லா மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ஸ்லயும் சொல்றாங்க. சின்ன சின்ன விஷயமா பிளான் பண்ணாத, பெருசா கனவு காணு, திங்க் பிக். வள்ளுவன் சொல்லிட்டான், உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். உடனே நம்ம பையன் போய் கேட்டான், நான் பெருசா நினைச்சு நடக்கலைன்னா நாளைக்கு என்ன பார்த்து நாலு பேர் சிரிக்க மாட்டாங்களா? வள்ளுவன் சொல்ல சிரிக்க மாட்டாங்க. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளிலும் தள்ளாம இருக்கு. அது நடக்கலைன்னா கூடடா தம்பி, நீ அதுக்காக முயற்சி பண்ணிய அதுவே பாராட்டுக்கு உரியது என்று வள்ளுவர் சொல்லுவார். படிக்க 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 மனம் விரிவடைகிறது. படிக்காமல் இருக்கிற போது மனம் சுருங்குகிறது. எல்லாரும் பார்த்தாலும் எரிச்சல் வருது, கோபம் வருது, நமக்கு எதிரிகள் என்று தோன்றுகிறது. ஆனால் படிக்க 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 மனம் இன்னும் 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 விரிவடைந்து கொண்டே செல்கிறது. அப்படி விரிந்த மனமும் ஆழ்ந்த அறிவும் அமைவதற்கு நமக்கு இன்றைக்கு துணையாக இருக்கிற ஒரே விஷயம் என்றால் அது புத்தகங்கள் தான், வாசிப்பு தான். அதனால்தான் நான் ஆரம்பித்த இடத்திற்கே வந்து முடிக்கின்றேன். நாம் அத்தனை பேரும் நம்முடைய வீடுகளில் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியது ஒரு விஷயம்: செல்லை விடு, புத்தகத்தை எடு. செல்லை விடு, புத்தகத்தை எடு. இந்த புத்தக கண்காட்சியில் நீங்கள் எந்த புத்தகத்தை வாங்கினீர்களோ எனக்கு தெரியவில்லை. எதை வாங்கினாலும் அதை படியுங்கள். ஏனென்றால் ஒரு புத்தகம் என்பது அடுத்த புத்தகத்துக்கு போகிற மாடிப்படி. முதல்ல ஒரு காலை வச்சா தான் நீங்க மாடிப்படி மேல போக முடியும். எடுத்த உடனே எகிரி குதிக்கிறதுக்கு நாம ஒரு திரைப்பட கதாநாயகர்கள் இல்லை. ஒவ்வொரு படியா ஏறி போனோம்னா முதலில் தொடங்குங்கள், செல்லை விடுங்கள், புத்தகத்தை எடுங்கள். ஒரு அறிவு திருவிழாவாக அறிவு திருநகரமான காஞ்சிபுரத்தில் இத்தனை பிரம்மாண்டமான ஒரு கண்காட்சியை ஏற்பாடு செய்து நடத்தி வருகிற மாவட்ட நிர்வாகத்தை எத்தனை பாராட்டினாலும் தகும்.